Hi guys, நம்ம legend சரவணா அண்ணாச்சி கூட நடித்த ஒரு ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய கின்னஸ் சாதனை படைச்சிருக்காங்க. தமிழில் இவங்களுடைய முதல் படம் த legend அப்படின்னு சொல்லக்கூடிய legend சரவணா அண்ணாச்சி ப்ரொடக்ஷன்லாம் வந்து நடிச்சிருப்பாங்க. இவங்க பேர் தான் urvashi rautela. இவங்க சமீபத்தில் இவங்களுடைய பிறந்த நாளாக கொண்டாடினாங்க. அப்போ இவங்க வெட்டப்பட்ட கேக்கோட மதிப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேக்குக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 24 கேரக்டர் மதிப்புள்ள gold மிக்ஸ் பண்ணி தான் இந்த கேக்கையும் ரெடி பண்ணியிருக்காங்க. இதை யார் இவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரபல சிங்கர் அப்படின்னு சொல்லலாம், யோயோ ஹனி சிங்கர் அப்படின்னு இவர் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த 3 கோடி ரூபாய் மதிப்புள்ள கேக்கை கொடுத்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது கின்னஸ் ரெக்கார்டில் வந்து பார்த்திங்கன்னா இடம் பிடிச்சிருக்கு இவங்க வெட்டின இருக்கக்கூடிய கேக். அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்பவே பிரபலமானவங்க நார்த் இந்தியாவில். தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம் தான் நடிச்சிருக்காங்க, அதுவும் நம்ம அண்ணாச்சி கூட நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இணையத்தில் வந்து இவங்க கட் பண்ண கேக், அதாவது gold ஷேப் cake வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வைரலாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு 3 கோடியில் cake அவசியம் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் யோசிச்சு தான் பார்த்துக்கணும். பட் இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கின்னஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்டில் இடம் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நார்த்தில் இவங்க ரொம்பவே ஃபேமஸான ஹீரோயினி. இவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 70 எம்ல வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. அந்தளவுக்கு பிரபலமானவங்க தான் இந்த urvashi rautela அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லேடி அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இவங்க வெட்டி இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் நிறைய பேரால் பாராட்டப்பட்டு வந்திருக்கு, ஒரு சில பேரால் விமர்சனமும் செய்யப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் இதுக்கு முக்கியமான காரணம் இவங்க கூட இருக்கக்கூடிய யோயோ ஹனி சிங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சிங்கர் தான் இவங்களுக்கு இந்த கேக்கை கொடுத்து ப்ரெசென்ட் பண்ணி வச்சிருக்காரு. 3 கோடி ரூபாயில் கேக்கு வெட்டணுன்றது அவசியம் தானே அப்படின்ற விஷயம் உங்களோட கருத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.